எனதருமை கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றிகள், வணக்கங்கள். இந்த பதிவில் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 100 வருடங்களுக்கு பிறகு 5 கிரகநிலைகள் ஒரே ராசியில், அதுவும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த வாரம் என்பது கஷ்டங்கள் விலகும் நேரமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் உங்களை வந்து சேருவதற்கான யோகங்களும் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. மேலும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ஏப்ரல் 16ஆம் தேதி வரை இந்த வாரத்திற்கான கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவலுவாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் உள்பட மொத்தம் 5 கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சந்திரன், சூரியன், சுக்கிரன், ராகு மற்றும் புதன் என 5 கிரகநிலைகள் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. இது அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் சந்திரனின் இணைவு ஏற்படுகிறது. சூரியனும் சந்திரனும் இணைவது என்பது முன்னோர்களின் வழிபாட்டால் பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் ஏப்ரல் 14ஆம் தேதி முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பெயர்ச்சியாகி உச்சம் பெறுகிறார். சூரியன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். மேலும் ராசிக்கு சமகிரகமாக கருதக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் இந்த வாரத்தில் உச்சம் பெறுகிறார். இப்படி பல கிரகநிலைகளின் உச்சம், அதிலும் குறிப்பாக சூரியன் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சந்திரன் மற்றும் சுக்கிரன் என 3 கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள், இனிமையான செய்திகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மிகப்பெரிய அளவில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக உருவாவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் வலுவாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சந்திரன் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுப்பார்.
ஏனெனில் இதற்கு முன்னதாக ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்திலிருந்த சந்திரனால் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் முடிவடைவதால் இந்த வார காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுக்கு சந்திர பகவானால் ஏற்படுகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான ராசியின் அதிபதியான சந்திர பகவானால் உங்களுக்கு அதீத அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திர பகவான் குருபகவானுடன் இணைந்து குருசந்திரயோகத்தையும் அபரிவிதமாக வாரி வழங்குகிறார். அதற்கு பிறகு தன்னுடைய உச்சராசியில் உச்சம் பெற்று மிகவலுவாக இந்த வாரத்தில் பயணிக்கிறார். எனவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான ராசிநாதனான சந்திரனின் அமைப்பு என்பது பல்வேறு வகைகளில் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படுகிறது. நீண்ட வருடங்களாக இந்த செய்தி எனக்கு கிடைத்தே ஆகவேண்டுமென்று காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கும். கஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பெருமளவில் விலகுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சந்திர பகவான் உறுதி செய்கிறார். இது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் சுகாதிபதியான சுக்கிரனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விருதுகளை குவிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வார காலகட்டம் முழுவதுமே மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றிற்கான நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக சுக்கிர பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றிக்கு உரித்தான பல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே திட்டமிட்டதை விட மிகச்சிறந்த மாற்றத்தை அதீதமாக பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். சூரியனும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானமாகிய இடங்களில் இந்த வார காலகட்டங்களில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய அலைச்சல்களை சிரமங்களை பெருமளவில் குறைத்து விடுகிறார். எனவே கஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பெருமளவில் குறைந்து மறைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உடல் ஆரோக்கிய தொல்லைகள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் தொல்லைகள் தொந்தரவுகள் உள்ளிட்ட பல சிக்கல்கள் சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகளுண்டு.
கல்விக்காரராக புத்திகாரகராக வித்தைகாரகராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் திட்டமிட்ட வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. சர்ப்பகிரகங்கள் சாயாகிரகங்கள் நிழல்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் 5 கிரகநிலைகள் இணைந்து சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஞானகாரகரான மோட்சகாரகரான கேதுவை வலுவாக பார்வையிடுகின்றன. எனவே கேது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்தை கேது வலுப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் முன்னேற்றங்களுக்கு தடைகளை போடக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் சிரமங்களும் உடைத்தெறியப்படுகிறது கடகம் ராசிக்காரர்களுக்கு. கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை மனநிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகைகளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் காரிய வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றன. அதே நேரத்தில் உங்களுடைய கடகம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தின் பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முழுமையாக முடிக்கும் தருவாயில் உள்ளார். இனி மிக விரைவில் குருபகவான் சில வாரங்களில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் மிகவலுவாக நுழையவிருக்கிறார். உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் லாபஸ்தானத்திற்கு வருவது என்பது கண்டிப்பாக ஒருவகையில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான தருணமாக உள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிரமங்களை பிரச்சனைகளை விளக்கி நல்ல முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். எனவே குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். அஷ்டமசனியின் பாதிப்புகள் குறையும் என்பது மட்டுமில்லாமல் அஷ்டம செவ்வாயால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக குருவின் அமைப்பு காரணமாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் 5 கிரகநிலைகள் இணைந்து ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருப்பதும் கேது மிகவலுவாக சஞ்சரிப்பது பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுவது கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய சனிதான்.
சனி பகவான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஏனெனில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழ்நிலைகள் தொழில் உத்தியோகம் குடும்பம் என அனைத்துவிதமான விஷயங்களிலும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நவகிரகங்களுக்கு எல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக பூமிக்காரராக மங்களக்காரராக போற்றக்கூடிய செவ்வாய் பகவானும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து இருப்பதால் சற்று கவனம் தேவை. ஆனால் மிக விரைவில் செவ்வாய் பகவான் சனியை விட்டு விலகிவிடுவார். எனவே பல சிரமங்கள் கண்டிப்பாக குறையும். ஆனால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை முரண்பாடான கிரக இணைவால் சற்று கவனம் தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளில் மட்டுமில்லாமல் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளிலும் கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் பல சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விலக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வார காலகட்டத்தில் பித்ருக்களின் வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். முன்னோர்களுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக பல்வேறு வகையான கர்ம பாதிப்புகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் பெருமளவில் விலகுவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.